நமசிவாய. மூன்று ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இந்த நாளில் எந்த மாதிரியான வழிபாடுகள் செய்ய வேண்டும், எவர் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும், அதே போல் வந்து எந்த மாதிரியான ஒரு ஆன்மீக செயல்கள் செய்ய வேண்டும் அப்படின்ற மாதிரியான விஷயங்களை பார்த்து வரலாம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கும்பராசினரை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா கண்டிப்பான முறையிலே வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வாகனங்கள் வேறு எங்கே வீட்டுக்குள்ளே ஏதாவது நீங்கள் வந்து ஸ்லிப்பரி பொசிஷனில் எங்கேயாவது போயிட்டு வந்துட்டு இருக்கீங்கன்னா அங்கே எல்லாமே வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்ற மாதிரியான விஷயம் இருக்கிறது. அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா உங்களுடைய உடல்நிலையில் கவனம் தேவை. மூன்றாவதாக விஷயம் வந்து கும்பராசினரை பொறுத்த வரைக்கும் கடன் வாங்குவதை இந்த ஒரு நாளிலே கண்டிப்பான முறையிலே தவறுங்கள். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து மீனராசினர் மீனராசினர் அப்படின்ற மாதிரியான விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப் இஷ்யூஸில் வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்கள். உங்களுடைய க மனைவியுடனோ அல்லது கணவருடனோ ரிலேஷன்ஷிப் விஷயத்தில் வேண்டாத வாக்குவாதங்கள், வேண்டாத ஒரு ப பிரச்சனைகளை தூண்டும்படியான விஷயங்கள், ஆர்கியூமெண்ட்ஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் கண்டிப்பான முறையில் தவறுங்க. இது ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு ராசினருக்கு மட்டும்தான் இந்த மாதிரியான விஷயங்களை சொல்லி வருகிறோம். அடுத்ததாக நம்ம வந்து எல்லோருமே பொதுவாக செய்ய வேண்டிய ஒரு விஷயத்தை பார்த்து விடலாம். அனைவருமே இந்த நாளில் காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னாலும் சரி, அல்லது இந்த நாள் ஃபுல்லாகவே உங்களுக்கு எப்போ நீங்கள் எழுந்திருக்கிறீங்களோ அப்படின்னு கூட வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். காலங்காலத்தில் நீங்கள் எழுந்திருக்கும் போது இல்லை, எழுந்த உடனேயே அல்லது எழுந்து பிறகுதான் இந்த ஒரு வீடியோவை பார்க்குறீங்கன்னா அப்போ கூட பார்த்தீங்கன்னா உங்கள் நம்மளுடைய இரண்டு கைகளிலுமே அனைத்து விதமான தேவாதி தேவர்களும் குடியிருக்கிறார்கள், மகாலட்சுமி குடியிருக்கிறார் அப்படின்ற மாதிரியான விஷயமாக சொல்லுவார்கள். இதெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க நீங்கள். இரண்டு கைகளையும் இணைத்து வைத்து அந்த கைகளில் நீங்கள் வந்து உங்களோட தெய்வ சக்தியை உணரும்படியாக காலையில் எழுந்த உடனே பார்க்கறது நல்லது. உள்ளங்கையை பார்க்கணும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி நீங்கள் வந்து உள்ளங்கையை ஃபுல் கையுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கைகளையும் இணைத்து வைத்தவாறு இந்த ஒரு நாளிலே நீங்கள் பார்ப்பது அப்படின்றது, நீங்கள் வந்து லேட்டராக தான் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்க, மத்தியானத்துக்கு மேலே தான் பார்க்குறீங்க, வெனஸ்டே அன்னைக்கு அப்படின்ற மாதிரியான விஷயமாக இருந்தால் கூட கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த கையை இணைத்து வைத்து நீங்கள் வந்து தெய்வ சக்தியை அதில் உணர்வதற்கு உண்டான ஒரு முயற்சியை செய்யுங்கள். இது வந்து நல்ல ஒரு பலனை உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கொண்டு வந்து கொடுக்கும். இந்த ஒரு நாளிலே கிழக்கு பக்கமாக ஏதாவது ஒரு டைமில் கிழக்கு பக்கமாக ஒரு மூன்று முறை ஓம் சோமாய நமக, ஓம் சோமாய நமக, எஸ்ஓஎம்ஏ ஒய்ஏ, ஓம் சோமாய நமக என்ற ஒரு மந்திரத்தினை கூறி மூன்று முறை நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது, கிழக்கு பக்கமாக பார்த்து நமஸ்கரிப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த ஒரு நாளிலே பாடி மந்த்ரா அப்படின்ற மாதிரியான விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட கண்ணுக்கு உண்டான ஒரு ஹீலிங் பண்ணுறதுக்கு கனெக்ட், சிஓஎன்என்இசிடி, கனெக்ட் என்கிற ஒரு விஷயத்தை வந்து உங்கள் கை க கண்களை கண்களை மூடியவாறு கண்களை உணர்ந்தாலும் சரி, அல்லது இரண்டு கைகளையும் எடுத்துக்கொண்டு கண்கள் அந்த க க கை விரல்கள் இருக்கு இல்லையா, அந்த விரல்களை இரண்டு கண்களிலுமே வைத்துக்கொண்டு கனெக்ட் கனெக்ட் கனெக்ட்னு நீங்கள் வந்து மனசுக்குள்ளே சொல்லிட்டு வரலாம். அப்பப்போ சொல்லலாம். ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குமோ அந்த டைம்லலாம் சொல்லலாம். உங்களுக்கு நல்ல ஒரு ரிஜுவினேஷன் நீங்கள் வந்து உணர்வீர்கள். உங்கள் கண்களில் இருக்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பரவுவதை நீங்கள் உணர முடியும். இந்த ஒரு நாளிலே நீங்கள் வந்து சுவாமிக்கு ஆரத்தி காட்டுறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே அதை டெய்லி செய்வாங்களா அப்படின்றது தெரியாது. வெள்ளிக்கிழமைகள் தான் பலரும் செய்வார்கள், வீட்டில் செய்கிறவங்க. அவங்க இன்றைக்கி இன்றைக்கி என்ன பண்ணலாம்னா பர்டிகுலராக அதாவது இந்த மூன்றாம் தேதி அன்று ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாளிலே நீங்கள் வந்து ஆரத்தி காட்டுவது, கற்பூர ஆரத்தி சுவாமிக்கு காட்டுவது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு, குலதெய்வத்துக்கு உங்கள் வீட்டில் பூஜை அறையிலேயே நீங்கள் முழுசாக ஆரத்தி காட்டலாம். அந்த மாதிரியான விஷயமும் நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாள் இரவு நிஷித்த முகூர்த்த நேரம், இந்த நிஷித்த முகூர்த்த நேரத்திற்கு நீங்கள் வந்து மகாலட்சுமி வழிபாடு செய்பவர்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரமானது ஓம் மங்களாயை நமக, ஓம் மங்களாயை நமக. உங்களோட இண்டெக்ஸ் ஃபிங்கர் இருக்கு இல்லையா, ஆட்காட்டி விரல், ஆட்காட்டி விரலும் கட்டை விரலும் படும்படியாக குங்குமத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது. நூற்றி எட்டு முறை ஓம் மங்களாய நமகன்னு சொல்லிட்டு மகாலட்சுமி படம் வைத்திருந்தீர்கள் என்றால் அவருடைய பாதத்தில் இட்டுவிட்டு அடுத்த நாள் காலையில் அந்த குங்குமத்தை இட்டுட்டு போகலாம். அனைத்தும் வெற்றியாகும். அல்லது அப்போவே நீங்கள் எடுத்து விட்டு இட்டுக்கிறதா இருந்தால் கூட இட்டுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரும் அது மாதிரியான ஒரு விஷயமாக செய்யலாம். நீங்கள் வந்து இப்போ சுவாமி மாடத்தில் உட்காந்து அந்த டைமில் செய்ய முடியாதுன்னு நினச்சிங்கன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ தரையில் மே மேட் ஏதாவது ஒன்று போட்டு உட்காந்துட்டு முன்னால் ஒரு பேப்பரோ இலையோ ஏதாவது வச்சுக்கிட்டு ஓம் மங்களாய நமகன்னு ஒன் not eight time சொல்லிட்டு அந்த இலையிலே அந்த அர்ச்சனை பண்ணி போடுற மாதிரி அந்த ஒரு குங்குமத்தை போட்டு விட வேண்டியது. பிறகு அதை எடுத்துக்கொண்டு வைத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த மாதிரியான விஷயமாகவும் செய்யலாம். நீங்கள் எங்கேயாவது ஒரு உட்கார்ந்த சூழ்நிலையில் இருக்கிறீர்கள், நைட் டைமில் ஒர்க் பண்ணுறீங்க, எனக்கு பண்ண முடியாது டிஃபிகல்ட்டாக இருக்கும்னா கூட உங்களுடைய காலில் இருக்கிற செருப்பை அவுத்து விட்டுட்டு நீங்கள் வந்து முன்னாலேயே சின்னதாக ஒரு பேப்பர் வச்சுட்டு ஒரு ஒன் not eight time சொல்லிவிட்டு அந்த குங்குமத்தை போட்டுவிட்டு பிறகு எடுத்து இட்டுக்கொள்ளலாம். ஸோ இதுவும் வந்து நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். இந்த நாளிலே நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் அப்படின்ற மணி மந்த்ரா, டெய்லி மணி மந்த்ரா அப்படின்ற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, கண்ணாடியை பார்த்து காலையில் எழுந்தோடனே நீங்கள் வந்து கண்ணாடியை பார்த்து சொல்லும்பொழுது இந்த ஒரு வார்த்தையை ஆரம்பியுங்கள். அதற்கு பிறகு வந்து எப்பெல்லாம் முடியுமோ அப்பெல்லாம் மனசுக்குள்ளே சொல்லிடுவாங்க. எப்பெல்லாம் கண்ணாடி பார்க்குறீங்களோ கண்ணாடி பார்க்கும்போதெல்லாம் இதை மனசுக்குள்ளே சொல்லிடுவாங்க. நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். Dream kingdom, dream D R E A M dream kingdom K I N G D O M dream kingdom என்ற ஒரு வார்த்தையை மனதிற்குள் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வாருங்கள். நாள் வந்து வெற்றி வெற்றிகரமாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுக்கு இந்த ஒரு நாளில் இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்கள் சொல்வதன் மூலமாக வரக்கூடிய நாட்களிலும் வந்து உங்களுக்கு அதீத ஒரு பலனை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பொதுவாகவே நமக்கு வந்து பல்வேறு விதமான ஆசைகள் அதெல்லாமே இருக்கும். நிறைய ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள், நிறைவேற வேண்டும், உடனடியாக நிறைவேறியே ஆக வேண்டும் அப்படின்ற மாதிரியான ஆசைகள் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். கஷ்டங்கள் கவலைகள்லாம் விட்டுருங்க, ஆசைகள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ஆசைகள் அப்படின்ற ஒரு டிசையர்ஸ் ஃபுல்ஃபில்மெண்ட் அப்படின்ற மாதிரியான விஷயத்துக்கு பார்க்கும்போது இந்த ஒரு நாளிலே நீங்கள் வடமேற்கிலே நெய் விளக்கு ஏற்றி வைப்பது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும். சாயந்தரம் கூட ஏற்றி வைக்கலாம். அல்லது நீங்கள் வந்து இதை கேட்ட உடனே கூட வீட்டில் இருக்கிற யாரையாவது சொல்லி நீங்கள் வந்து ஏற்றி வைப்பது வடமேற்கு பகுதியிலே வடக்கு பார்த்து நெய் விளக்கு ஏற்றி வைப்பது, அது வந்து ஈவினிங் வரைக்கும் எரியிற மாதிரி, நைட் வரைக்கும் எரியிற மாதிரியான ஒரு விஷயமாக வைத்து வைப்பது அப்படிங்கிறது வந்து என்ன ஒரு மனசங்கல்பமோ அந்த மனசங்கல்பத்தை இந்த ஒரு விஷயத்திற்காக இந்த விளக்கை ஏற்றுகிறேன் என்று மனசங்கல்பம் செய்து கொண்டு நீங்கள் அந்த மாதிரியான விஷயமாக ஏற்றி வைப்பது நல்ல ஒரு பலனை தரக்கூடியதாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இந்த ஒரு நாள் இரவு நேரத்திலே பாலை வந்து கொஞ்சம் ஒரு ப கொஞ்சம் பசும்பால், பா காய்ச்சாத பசும்பாலாக இருந்ததுன்னா காய்ச்சா அந்த பசும்பாலை வந்து என்ன பண்ணுறீங்கன்னா உங்களுடைய தலைக்கு பக்கத்தில் வச்சுக்கலாம். ஃபேமிலியில் வந்து ரெண்டு மூணு பேருக்கு இது செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அவங்களுடைய ப பக்க பெட்டில் வந்து பக்கத்து பக்கத்தில் படுத்துக்கும்போது ஏதாவது ஒரு பக்கம் தான் நம்ம வந்து சைட் டேபிள் வைக்க முடியும். அந்த மாதிரி வச்சதுனாலும் சரி, அது மாதிரியான பாலை வந்து தலைக்கடியிலே வைத்துக்கொண்டு அடுத்த நாள் நீங்கள் வந்து அந்த தலையெல்லாம் சுத்தெல்லாம் வேண்டாம், அப்படியே அடுத்த நாள் காலையில் வந்து ஓப்பன் ஓப்பனாக வைக்கணும்னு வச்சுக்கோங்க. சின்னதாக ஒரு கிண்ணத்தில் வச்சா போதும். அப்படியே ஓப்பனாக வச்சுட்டு எல்லாருக்குமாகவே அது வந்து பலன் இருக்கும். அது நீங்கள் வந்து பொதுவாக வந்து அவர்கள் விருப்பப்பட்டாலும் விருப்பப்படவில்லை என்றாலும் சரி, உங்கள் ஒருத்தருக்கு தனியான முறையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் அது வந்து அந்த சைடில் நியர்பை இருக்கக்கூடிய அனைவருக்கும் உண்டான பலனாக இருக்கும். என்ன பலன் அப்படின்னு பார்த்தா, இந்த ஒரு நாள் இரவிலே நீங்கள் வைக்கக்கூடிய அந்த பால் வந்து உங்களிடம் இருக்கக்கூடிய வேண்டாத மன துயரங்கள், கஷ்டங்கள், கவலைகள் அதை எல்லாத்தையுமே வந்து கிராஸ் பண்ணிக்கக்கூடிய நெகட்டிவிட்டி கிராஸ்பிங் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயம் இந்த ஒரு நாள் இரவிலே இருக்கிறது. ஸோ அந்த இந்த ஒரு நாள் இரவிலே கண்டிப்பான முறையில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் இருக்கும். அடுத்த நாள் நீங்கள் அதை பாலத்துக்கு கொட்டிடலாம், கீழே எங்கேயாவது கொட்டிடலாம். அசுத்தமான இடத்துல விட வேண்டாம், ஏதாவது ஒரு த தரையில் நீங்கள் விட்டு விடலாம். அது வந்து நல்ல ஒரு பலன் இருக்கும். இந்த ஒரு நாளிலே நீங்கள் அபிராமி அந்தாதி கேட்டு வருவதோ அல்லது லலிதா சஹஸ்ரநாமம் கேட்டு வருவதோ அதிகப்படியான ஒரு பலனை உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் கேளுங்க. அதே மாதிரி வந்து இந்த நாள் புதன்கிழமை அன்று மூன்றாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய கலர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோ கலர் யூஸ் பண்ணுறது. அதே மாதிரி அவாய்ட் பண்ண வேண்டிய கலர் வந்து க்ரீன் கலர் அவாய்ட் பண்ணணும். இர ஈவினிங் ஆஃப்டர் சன்செட் நீங்கள் வந்து எல்லோவும் யூஸ் பண்ணலாம், ரெட்டும் யூஸ் பண்ணலாம். அதுவும் அதிகப்படியான ஒரு லக்கை ஒன்று கொண்டு வந்து சேர்க்கும். இந்த கலர் இது எப்படி அப்படின்ற மாதிரியான விஷயம் தெரியாதவர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன். இது வந்து பஞ்சபட்சி முறையிலே இருக்கக்கூடிய ஒரு கலர் செலெக்ஷன்ஸ்னு வச்சுக்கோங்க, ப்ரெடிக்ஷன்ஸ்னு சொல்லலாம். ஸோ அந்த பஞ்சபட்சி முறையிலே சில விஷயங்கள் செய்வது வந்து ஒரு அதிகப்படியான ஒரு பலன் தரக்கூடிய முறையாக இருக்கும். பஞ்சபட்சியில் விஷயம் தெரிஞ்சவங்க வந்து நினச்சிப்பாங்க பஞ்சபட்சிங்கிறது குறிப்பிட்ட ஒவ்வொருத்தருக்கும் பட்சி மாறுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது வந்து ராசி பலனை போன்று அனைவருக்குமே உண்டான பொதுப்படையாக எந்த இந்த ஒரு நாளில் எந்த ஒரு கலர் வந்து அதிகப்படியாக உங்களுக்கு வந்து பலன் தரும் அப்படின்ற மாதிரியான ஒரு முறையாக கணிக்கப்பட்டு அது உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. அதனால் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் காலையில் யூஸ் பண்ண வேண்டியது எல்லோ, ஈவினிங் வந்து எல்லோ அண்ட் ரெட், நீங்கள் அவாய்ட் பண்ண வேண்டிய கலர் க்ரீன். நம சிவாய.